தமிழகத்தில் அதிமுகவினர் 50% வாக்குகளை வந்து பிரிப்பார்கள் என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தியை பற்றி தான் இந்த காணொலியில வந்து நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் 50% வாக்குகளை வந்து பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே ப்ரோ, உண்மையாவா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஆமாம் நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக, பாஜக அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையான கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. கூடவே வந்து நாம் தமிழர் கட்சியையுமே கூட இந்த இடத்துல நம்ம சேர்த்து கொண்டு தான் ஆக வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா அதிமுகவினருடைய வாக்குகளை அதிகமாக பிரிப்பதில் நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அதிமுகவில் 50க்கும் மேற்பட்ட 50% வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா பிரியறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அப்படி உண்மையிலே பிரசாந்த் கிஷோர் அவர்களும் சரி மற்றவர்களும் சரி ஏகப்பட்ட விதமான விஷயங்களை வந்து மாற்றத்திற்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்கு. ஸோ 50% இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ் நிறைய பேர் வந்து நியூவாக நிறைய விதமான மாற்றங்கள் பண்ணியிருக்கலாம். ஸோ திமுகவின் மீது இருக்கக்கூடிய கடுமையான அதிருப்தி வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இருக்கக்கூடிய 100% வாக்குகள் ஓகேங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியுமே யார் 42+ எடுக்கிறாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க ஓகேங்களா. 42+ யார் எடுப்பாங்கன்றத நீங்கள் நினைக்கிறீங்க? 42+ வந்து பார்த்தீங்கன்னா 100% ஓகேங்களா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே 40% மேல் யார் தனிப்பெரும்பான்மையாக ஒரு கட்சி எடுக்கிறாங்களோ அந்த கட்சி தன்னுடைய வெற்றியையும் ஆதிக்கத்தையும் நிச்சயமாக வந்து பெரும் போல தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்ல ஒட்டுமொத்த திமுகவுமே வந்து அதிர்ச்சியின் உச்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 50% வாக்குகள் அப்படின்றது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஏற்படுத்துகின்ற ஒரு அதிர்ச்சி செய்தியாகவும் அதிர்ச்சி தகவலாகவும் இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ அதனால வந்து 50% வாக்குகள் அப்படின்றத நீங்க எப்படி பார்க்குறீங்க? உண்மையில 50% வாக்குகளுக்கான மரியாதையை பிரசாந்த் கிஷோர் அவர்கள் உறுதிப்பட வந்து கூறினாரா அப்படின்றதையுமே நம்ம கட்டாயமாக பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் அடுத்தடுத்த தேர்தலுடைய தோல்விகளும் வெற்றிகளும் பல்வேறு விதமான திசை மாற்றங்களையும் திசை திருப்புதல்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்த வாய்ப்புகள் வந்து இருக்கிறது அப்படின்னு நம்மால் வந்து சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் என்பது பல்வேறு விதமான பல கட்ட திருப்பங்களை, பல விதமான மாற்றங்களை ஏற்படுத்தத்தான் செய்யும். ஆனால் அது வந்து இப்போ ஒரு 10% வாக்குகள் போயிட்டு இப்போது 52ன்றத 42 வந்து திமுக எடுத்துட்டு 28 எடுத்திருக்கக்கூடிய அதிமுக 35 எடுத்துச்சு அப்படின்னா, அது ஆட்சியில் எடுத்தாங்க அப்படின்னா ஆட்சியை பிடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 50% மேலே வாக்குகளை வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து பெறுவது பற்றியும் அல்லது பெறாததை பற்றியும் என்ன விதமான விஷயங்கள் வந்து நடக்க போகுதுன்றத காலமே வந்து தீர்மானிக்கும். வெயிட் அண்ட் வாட்ச், நடக்க போகிறத மட்டும் வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.